முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் நிகழும் அரிய சேர்க்கையால் மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாக பணமும் அதிர்ஷ்டமும் பெற இருக்கின்றனர். தற்பொழுது அதாவது அசுரர்களின் குருவான சுக்கிரன் மீன ராசியில் இருப்பார். அப்பொழுது அந்த மீன ராசியில் ராகுவும் இருப்பார். இதனால் மீன ராசியில் ராகு சுக்கிர சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. அதோடு முக்கியமாக கிரகங்களின் தலைவனாக சூரியனும் சனி பகவானும் கும்ப ராசியில் ஒன்றாக பயணிப்பார்கள். இப்படியான நிகழ்வு சுமார் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் இப்பொழுது நடக்க இருக்கிறது. இந்த அரிய நிகழ்வால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசித்து தொழில் ரீதியாக நிதி ரீதியாக பலவிதமான நல்ல முன்னேற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் நிகழும் அரிய கிரக சேர்க்கை காரணமாக நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. எப்படி எந்த வழியிலிருந்து வருகிறது என்று தெரியாமல் பல விதத்திலிருந்து உங்களுக்கு பணமானது கோடி கோடியாக மகர ராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்கள் தங்கள் அலுவலகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை இந்த நேரத்தில் நீங்கள் காண இருக்கிறீர்கள். நீங்கள் ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து இப்பொழுது நல்ல ஒரு இரட்டிப்பு லாபமானது மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் மகர ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது கூடி வர இருக்கிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், சுற்றுலா செல்ல வேண்டும் என மகர ராசி அன்பர்களின் பல நாள் கனவுகள் அனைத்தும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நனவாக இருக்கிறது. முக்கியமாக மகர ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த நேரத்தில் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எடுக்க போகும் எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக காத்துக்கொண்டு இருக்கிறது. முக்கியமாக நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஆனது மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது.
அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாகவே பலவிதமான கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு வந்து இருக்கிறீர்கள். அந்த முயற்சிக்கான பலன்கள் அனைத்துமே இத்தனை நாட்களாக உங்களுக்கு கிடைத்திருக்கவே இருக்காது. இப்பொழுது நடக்க இருக்கும் அரிய நிகழ்வுகள் காரணமாக, நான்கு கிரகங்களின் சேர்க்கை காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, அந்த அளவுக்கு நன்மைகள். முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்கள் அதாவது இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் அடியோடு மறைய இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையானது ஜொலிக்க இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, மேச ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் உருவாகும் கிரகங்களின் அருகிய சேர்க்கை காரணமாக மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது பொங்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல ஒரு வேலையானது உங்களை தேடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சிலருக்கு வேலை மற்றும் வாய்ப்புகள் இரண்டுமே வந்து தேடி வர இருக்கிறது. முக்கியமாக இந்த அதிர்ஷ்டம் காரணமாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மேச ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் பணிபுரியும் இடத்திலும் சரி, நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத அளவில் நல்ல ஒரு லாபத்தை இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய ஆசை காரணமாக நீங்கள் பல்வேறு வழிகளில் இருந்து நிதி ஆதாயங்களையும் நிறைய பணத்தையும் இப்பொழுது சேமிக்க முடியும். பிப்ரவரி இருபத்தி ஒன்பது தொடங்கி விட்டாலே போதும், மேச ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையானது ஒரு உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த அரிய சேர்க்கை காரணமாக மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமே காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக உங்கள் குடும்ப சூழ்நிலையில் ஒரு மாற்றங்களும் நடக்க இருக்கிறது. அந்த மாற்றம் என்பதை நீங்க என்ன நடக்கப் போகிறது என்பதை சற்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் உருவாகும் கிரகங்களின் அரிய சேர்க்கையால் உங்களுடைய ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடும். சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, உங்களது குடும்பத்திலும் சரி, பணிபுரியும் இடத்திலும் சரி, உங்களுடைய ஆளுமைதான் மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் அடிபடுவார்கள். அந்த அளவுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு உயர்ந்த இது குணம் இருக்கிறது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இப்பொழுது அதிலிருந்து நல்ல லாபம், இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக திருமண வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. அரசு வேலை தேடிக்கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நீங்கள் நினைத்து கொண்டு இருந்த அந்த வேலையானது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. வருமானத்தை பொறுத்தவரைக்கும் இரட்டிப்பு மடங்கு நல்ல ஒரு உயர்வு மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தையும் இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக எந்த வழியிலிருந்து புதிய வருமானம் வருகிறது என்று தெரியாமல் நீங்களே குழப்பிக்கொள்ளும் அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய பேச்சால் மட்டுமே நீங்கள் பல வேலைகளை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். உங்களுடைய பேச்சு திறமை காரணமாக உங்களது பேச்சுதான் எல்லா இடத்திலும் எடுபடும். அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆளுமையானது மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அந்த ஆளுமையானது முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு முன்னேற்றத்தை அடைய இருக்கிறது. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கும் அரிய சேர்க்கை காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி மேச ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.